இப்போ பூ கட்டுறது பார்த்துடலாங்க. இந்த மாதிரி ரெண்டு நூல் இப்படி எடுத்து போட்டுக்கலாங்க. நம்ம குட்டி குட்டி சேலைக்கு தான் இன்றைக்கி கட்டுறதை பார்க்குறோம். இதில் வந்து ஒரு முடிச்சு போட்டுக்கலாங்க. முடிச்சு போட்டுட்டு இந்த நூல் கொஞ்சம் விட்டு இப்படி கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு கலர் செவந்தி வச்சு சம்மங்கி வச்சு தான் கட்ட போகிறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு செவந்தி வச்சுட்டு ஒரு சம்மங்கியும் வச்சுட்டு மேலே ஒரு செவந்தி இப்படி வச்சுக்கலாங்க. வச்சு இப்படி எடுத்துக்கலாங்க. நம்ம குட்டி குட்டி சிலைக்கு இந்த மாதிரி கட்டணும் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி குட்டி குட்டி சிலைக்கும் கோயிலுக்கும் தாங்க கட்டிகிட்ருக்கேன் பாருங்கள். மேலேயும் நல்லா வரும், கீழ்ப்பகுதியும் நல்லா வருங்க. பூவு சாமிக்கு போட்டாலும் நமக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இன்னொன்று, இது வந்து சீக்கிரம் வாடாதுங்க. இந்த பூவு அப்படியே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படியே இருக்குங்க. இது ஒரு அஞ்சு பூ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம மஞ்சள் அஞ்சு வச்சுக்கலாங்க. இந்த பூ தள்ளி தள்ளி வர்றதுனால நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்க, டைம் கிடைக்கையில் நம்ம இந்த மாதிரி கட்டி சாமிக்கு போட்டுக்கலாங்க. நம்ம இப்போ இன்றைக்கி பூ வாங்கிட்டு வந்திருக்கோன்னா இன்றைக்கி வந்து நம்ம இன்றைக்கே போடலைன்னா கூட இந்த பூவை கட்டி வச்சுட்டு நம்ம நாளைக்கு கூட போட்டுக்கலாங்க. இது வாடாது. நம்ம ஒரே நாளில் கட்டி போட முடியலன்னா கூட நம்ம இன்றைக்கி வாங்கிட்டு வர்ற அன்றைக்கி கட்டி வச்சுட்டு மறுநாளைக்கும் கூட போட்டுக்கலாம். வியாழக்கிழமை கட்டிட்டு வாங்கிட்டு வரேன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து நம்ம கட்டி வச்சுட்டு வெள்ளிக்கிழமை போட்டுக்கலாம். வந்து நம்ம மஞ்சள் வச்சுக்கலாங்க. இது வந்து இந்த மாதிரி கட்டையில் பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும். ஃபோட்டோவுக்காகட்டும் சிலைக்காகட்டும் நம்ம போட்டோம் அப்படின்னா அது ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி நம்ம கட்டிக்கலாம். இதே மாதிரி கட்டி வந்தாலே ரொம்ப நல்லா இருக்குங்க பூவு. நம்ம போய் கையில் மாங்கு மாங்குன்னு கட்டிட்டு கிடக்கிறதுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா? அதனால் இந்த மாதிரி கட்டிக்கலாங்க. இதே மாதிரி கட்டிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்கம்மா. அஞ்சு பூ வச்சுட்டோம். இப்போ சிகப்பு வச்சுக்கலாம். இப்போ சிகப்பு மஞ்சளும் நம்ம ரொம்ப பெருசாக இல்லாமல் சும்மா குட்டி குட்டி செவந்தி அந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. பெருசாக இருந்தால் அந்த சம்மங்கி வந்து நம்ம மேலே தான் வைக்க முடியும். இல்லைன்னா பூ வந்து தெரியாமல் போயிருங்க பெருசாக இருந்தால்.
நம்ம கடையிலே வாங்கி போட்டாலும் நம்ம இந்த மாதிரி கட்டி தர தரமாட்டாங்க இல்லைங்க. நம்ம வந்து ஒரு அரை கிலோ இதில் அரை கிலோ அதில் அரை கிலோ வாங்கினோம்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு போட்டால் கட்டி போடலாங்க. போட்டாவுக்கும் கட்டிடலாம், குட்டி குட்டி சிலைக்கும் கட்டிக்கலாம். நான் எப்போவுமே வியாழக்கிழமை கோயிலுக்கும் வீட்டுக்கும் இந்த மாதிரி தாங்கம்மா கட்டிக்குவேன். உதிரி வாங்கிட்டு வந்து கடை போட்டிருக்கனால கடைக்கு எடுக்கிறதுனால பூவு கடைக்கும் கோயிலுக்கும் சேர்த்து எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி கட்டிக்குவாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சம்மங்கி அங்கங்கே தள்ளி தள்ளி தெரியுதுங்களா? இது வந்து கலர் கலராக தெரியறனால நமக்கு இது ரொம்ப நல்லா இருக்குங்க. பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், இது சாமிக்கு போட்டாலும் நல்லா இருக்குங்க. நூல் மட்டும் போட்டு இழுக்கையில் இந்த கையை கொஞ்சம் அமுத்தி பிடிச்சிட்டு அந்த அமுத்தி பிடிச்ச இதிலே கட்டுங்கம்மா. ரொம்ப நூல் இழுத்தீங்கன்னா பூ கட்டாயிரும். அதனால் நம்ம கை பலத்தில் சம்மங்கி வந்து சீக்கிரம் கட்டாயிரும் இல்லைங்க. அதனால் இதை கொஞ்சம் அமுத்தி பிடிச்சிட்டு நம்ம இந்த மாதிரி கட்டிக்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க. இதில் வந்து நமக்கு நூல் பத்தலைன்னா கூட நம்ம ஜாயிண்ட் போட்டுக்கலாம். பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இப்போ இது வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி சிலைக்கு இந்த மாதிரி நம்ம கட்டுறோங்க. கோயிலுக்கும் கட்டுறோம். இதில் அஞ்சு அதில் அஞ்சு வச்சா போதுங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா சம்மங்கி ரொம்ப தள்ளி தள்ளி வரும் இல்லைங்க. அதனால இதில் அஞ்சு அதில் அஞ்சு வச்சோம்னா கரெக்டாக இருக்குங்க. பார்க்குறக்கும் நீட்டாக இருக்கும். பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இப்போ வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து சிகப்பு வச்சுருக்கோம் இல்லைங்க, அதே மாதிரி சிகப்பு வச்சுட்டு நம்ம இதையே கட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு குட்டி சிலைக்கு கரெக்டாக இருக்குங்க. இது ஈஸி தாங்க, ரொம்ப டைம் எடுக்காது. நம்ம ஒரு மணி நேரத்தில் ஒரு அஞ்சாறு மாலை கட்டி போடலாங்க. இது மாதிரி கட்டிட்டோம் அப்படின்னா நம்ம கட்டி அதை தண்ணி கிண்ணி தெளிக்காமல் கவரில் போட்டு நல்லா கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு எடுத்து, இன்றைக்கி வியாழக்கிழமை வாங்கிட்டு வந்திருக்கு இல்லைங்க, நாளைக்கு வெள்ளிக்கிழமை எடுத்து நம்ம சாமிக்கு போட்டுக்கலாம். வாராகி அம்மன் சிலைக்கெல்லாம் நான் இது இந்த மாதிரி தாங்க கட்டி போடுவேன். கட்டி போட்டோம்னா பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அம்மாவை பார்க்குறக்கு நான் விதவிதமாக கட்டிக்குவேங்க.
இந்த மாதிரி கட்டி போட்டோம்னா ரெண்டு மூணு நாளைக்கு அப்படியே இருக்குங்களா. நமக்கு வந்து காலையில் குளிச்சுட்டு விளக்கு போட்டு நம்ம கடையை எடுத்துகிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் நான் அந்த மாதிரி தான் கட்டுவேன். பாருங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் நூல் விட்டுக்கலாங்க. ஏன்னா போட்டாவுக்கே கட்டுற மாதிரி இருந்தாலும் நூல் வேணும் இல்லைங்க. அதனால் விட்டு கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இதே மாதிரி நீங்களும் கட்டி பாருங்கம்மா, உங்களுக்கும் பிடிச்சி போயிடும்.